பலேனோ ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. மாருதி ஸ்விஃப்ட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. மாருதி ஈக்கோ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பாஞ்சுங்க. மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. மாருதி ஸ்விஃப்ட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினஞ்சு, ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வணக்கங்க. திருப்பூர் கூ கூலிவேலை நாள் ரோடு ஆலயா ஸ்கூல் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸை இப்போ தான் புதுசாக போட்டிருக்கிறோங்க. பாஞ்சு வருஷமாக நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். இப்போ தான் முதல் முறையாக ஆஃபீஸ் போட்டு ஃபஸ்ட்டு வீடியோ மக்களுக்காகவே கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க.
ஆனால் எல்லாமே டீலர் விலைக்கு தான் கொடுக்குறீங்க இல்லையா அண்ணா?
எல்லாமே டீலர் விலைக்கு கொடுத்துடலாங்க.
ஆ ஆனால் இப்போ மொதல் தடவை இந்த நம்ம வீடியோவில் வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க
இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கீங்க இந்த கொங்கு கார்ஸ்ன்னு இல்லையா அண்ணா?
ஆமாங்க ஆமாங்க
ஆ இப்போ இது எல்லாமே டீலர் விலைக்கு தான் கொடுக்க போகிறீங்க.
டீலர் விலைக்கு கொடுத்துடலாம்.
ஓகேங்கண்ணா. அண்ணா நம்ம அட்ரஸ் எந்த இடத்துல இருக்குங்கண்ணா?
மக்களுக்காகவே கொண்டு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து ஆறாவது கிலோமீட்டருங்க. கூலிவேலை நாலு ரோட்லேருந்து காசிவேலை மெயின் ரோட்டில் ஆலயா ஸ்கூல்லேருந்து ஒரு நூறு இரநூறு மீட்டரில் இருக்குங்க.
ஓகே அண்ணா. ஆ ஓகேண்ணா. இப்போ நம்ம மொதல் கார் பார்த்துடலாமாண்ணா?
ஆ பார்த்துடலாம். வணக்கங்க. இப்போ நாம் பார்க்குறது கொங்கு கார்ஸ்லேருந்து ஃபஸ்ட்டு வண்டி பார்க்கலாம் வாங்க. மாருதி பலேனோ ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. மூணு ஓனரு. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. தெளிவான வண்டி. A C, power steering, power window எல்லாமே வந்துடுங்க. நாலு அலாய் வீல் போட்டிருக்கிறாங்க. நாலு டயர் புதுசுங்க. டயர் காமி. நல்ல மியூசிக் சிஸ்டம் இருக்குதுங்க. சப்பு இருக்குதுங்க. ஆம்ப் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி தெளிவாக இருக்குது. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க.
நாலு விட்டோ பவர் விண்டோண்ணா.
நாலுமே பவர் விண்டோங்க.
ஓகே அண்ணா.
எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது.
ஓகே. சீட்டில் லெதர் சீட் போட்டிருக்காங்க.
லெதர் சீட் போட்டிருக்காங்க.
ஓகே அண்ணா.
பார்த்தீங்கன்னா ஒரு துளி ட்ரெண்டு கிராச்சஸாக எதுவும் இருக்காதுங்க. வண்டி நீட்டாக தெளிவாக இருக்கும்.
ம் பரவாயில்ல. பழைய வண்டினாலும் ஒரு சின்ன கிராட்சு கூட இல்லையா அண்ணா?
ஆ கிராச்சஸ் கூட கிடையாதுங்க.
நாலுமே புது டயர் போட்டிருக்கீங்க அண்ணா.
நாலுமே புது டயருங்க. அஞ்சு அலாய் வீல் இருக்குது.
ஓகே அண்ணா. ஓகே அண்ணா.
A C, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. எடுத்தால் ஒரு ரூபா செலவு பண்ண வேண்டியதில்லை.
ஓகே அண்ணா. செலவு பண்ண வேண்டியதில்லைங்க.
ஆமாங்க,
ஓகே அண்ணா. வண்டி நல்லா தெளிவாக இருக்கு இல்லையா அண்ணா?
தெளிவாக இருக்கும்.
ஆனால் இந்த வண்டிக்கு விலை என்ன விலைண்ணா?
இது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் ஒன்றே லட்ச ரூபா ஒன்று முப்பதுக்கு போயிட்டுருக்குங்க. நாம் வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவாய்க்கு கொடுத்துடலாம். நேரில் வாங்க, ஒன்று ரெண்டு கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஒன்று அஞ்சு கொடுத்துடலாம் இல்லையாண்ணா?
ஆமாங்க, சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம்.
சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம் இல்லையாண்ணா? ஓகே அண்ணா.
இது பார்த்திங்கன்னா எஃப்சி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் போடுற மாதிரி இருக்கும்.
ஆனால் இந்த வண்டிக்கு எதுவும் ஃபைனான்ஸ் எதுவும் பண்ண தே பண்ணித்தர முடியுமாண்ணா?
ஆ பண்ணிக்கலாங்க. லோக்கல் கஸ்டமராக இருந்ததுன்னா பண்ணிக்கலாங்க.
ஓகே அண்ணா. எவ்வளோ வரைக்கும் பண்ணலாண்ணா?
ஒரு ஐம்பது டு அறுபது ரூபா வரைக்கும் பண்ணி கொடுக்கலாம்.
ஓ ஓகே அண்ணா. ஓ அப்போ ஐம்பது அறுபது பண்ணலான்னா ஒரு ஒரு ஐம்பது ரூபா இருந்தால் கட்ட, நாற்பது ரூபா இருந்தால் க பண்ணிக்கலாம்.
ம் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகே அண்ணா. okay
Local customer so local proof இருந்தால் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே அண்ணா. ஓகே அண்ணா, இது மாருதி ஆல்டோண்ணா?
ஆமாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க.
ஓகே அண்ணா. ஓகே அண்ணா.
மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
மூணு ஓனர்.
ஆமாங்க, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குங்க.
ஓகே அண்ணா. ஓகே அண்ணா.
நாலு டயர் புதுசு போட்டிருக்கு. வண்டி தெளிவாக இருக்கும்.
ஓகே அண்ணா.
நாலு டயருமே புதுசு போட்டிருக்குங்க.
புதுசு போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகே அண்ணா.
இன்டீரியர் காமிங் இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா சா நீட்டாக இருக்குங்க. லெதர் சீட் போட்டிருக்குறாங்க.
ஓகே அண்ணா.
இது A C power steering power window எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. சென்ட்ரல் லாக் முதல் கொண்டு இருக்குது.
சரி அண்ணா. ஒரு ரெண்டு விண்டோ பவர் உண்டுங்க.
ஆமாம், ரெண்டு விண்டோ பவர் விண்டோ. நல்ல மியூசிக் சிஸ்டம் இருக்குதுங்க.
ஓகே அண்ணா. ஆனால் இந்த வண்டிக்கு என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறீங்கண்ணா?
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.
ரெண்டு லட்சம்.
ம்
ஆனால் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் ஆப்ஷன் பண்ண முடியுமாண்ணா?
ஆ பண்ணிக்கலாங்க, பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாங்க.
ஒரு ஐம்பதாயிரரூவா கொண்டு வந்தாங்கன்னா இதுக்கு மீதி லோன் போட்டு கொடுத்துர்லாங்க.
ஏ
லோக்கல் கஸ்டமருக்கு எடுத்துக்கலாங்க.
வெறும் வெறும் ஐம்பது ரூபா இருந்தால் எடுத்துக்கலாம். ஓ, லோக்கல் கஸ்டமருக்கான பேங்க்கு இதுங்கண்ணா.
பேங்க்லேயும் மூவ் பண்ணலாங்க. அவங்களது சிபில்லாம் நல்லா இருந்துச்சுன்னா லோ பேங்க்லேயும் லோன் பண்ணலாங்க,
ஓ, ரெண்டாயிரத்தி பதிமூணு நாளில் பேங்க்லேயும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஓகே அண்ணா.
இல்லைன்னா லோக்கல் ஃபைனான்ஸ்லேயும் பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஆ
ஐம்பதாயிரம் கொண்டு வந்தாங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ்லேயே பண்ணி கொடுத்துர்லாங்க லோக்கல் கஸ்டமருக்கு.
ஓகே அண்ணா. ஆனால் இந்த வண்டிக்கு எதுவும் கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
ஆனால் பெருசாக கம்மி பண்ண முடியாதுன்னா சின்ன வித்தியாசத்தில் பண்ணலாம்.
ஓகே அண்ணா. ஓகேங்க அண்ணா. மாருதி ஆல்டோங்க.
ஆமாங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க.
ஓகே அண்ணா. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல்.
ஆமாம், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குங்க.
ஓகே அண்ணா. ஓகே அண்ணா.
சாமி அவுட்லுக் ஆமாம், ரெண்டுமே கரண்டில் இருக்குது.
எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்டில் இருக்காண்ணா? ஓகே அண்ணா. டயர் கண்டிஷன்லாண்ணா?
டயர் கண்டிஷன் ஆவரேஜாக தான் இருக்குங்க. கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஒரு முப்பது பர்சன்ட் இருக்குங்க.
ஆவரேஜ். ஓகே அண்ணா. இன்டீரியர் பார்த்துடலாமாண்ணா?
ம் இன்டீரியர் கம்மி. இது லெதர் சீட் போட்டிருக்காங்க. இன்டீரியர்லாம் நல்லாயிருக்கும்.
ஓகே அண்ணா. அண்ணா, இந்த வண்டியில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குண்ணா?
இது ஏசி பவர் ஸ்டேரிங் இருக்குதுங்க. சின்ன ப்ளூடூத் சின்ன செட் இருக்குது.
ஓகே அண்ணா. ஓகே அண்ணா.
மற்ற இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே தெளிவாக இருக்கும். மெக்கானிக் கண்டிஷன், பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும்.
ஆ, இன்டீரியரும் நல்லா தான் இருக்குது இல்லையா அண்ணா?
நல்லாயிருக்கும்.
ஓகே அண்ணா.
இதில் குறைன்னு சொன்னால் டயர் மட்டும்தான் கம்மியாக இருக்குன்னு சொல்லலாங்க.
எல்எக்ஸ்ஐ. ஓகே, எல்எக்ஸ்ஐங்க.
எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. ஆமாங்க.
ஓகே அண்ணா.
ஆனால் இந்த வண்டிக்கு என்ன ரேட்டுங்கண்ணா பண்ணுறீங்க?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒன்று ஐம்பத்தஞ்சு ஒன்று அறுபதுக்கு போயிட்டுருக்குதுங்க.
சரிங்கண்ணா,
நாம் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பத்தஞ்சுக்கு ஃபைனலாக கொடுக்கலாங்க. அதுலேயுமே நேரில் வரவங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டா மூணா கம்மியாக கொடுக்கலாங்க. சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம்.
சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த வண்டிக்கு எதுவும் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் பண்ணி தருவீங்களாண்ணா?
எதுக்கு பண்ணிக்கலாங்க.
பண்ணி
லோக்கல் கஸ்டமராக இருந்ததுன்னா ஒரு ஐம்பது ரூபா கொண்டு வந்தாங்கன்னா பண்ணிக்கலாங்க.
ஓகே அண்ணா, ஓகே.
நம்ம கொங்கு கார்ஸில் அடுத்தபடியாக பார்க்க போகிற கார் டீசல் ஸ்விஃப்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. நாலு டயர் புதுசுங்க. விடிஐ டீசல் ஆப்ஷனுங்க.
டிஎன் ஐம்பத்தெட்டுண்ணா ரெஜிஸ்ட்ரேஷன்.
ஆமாம், மதுரை லோக்கல் நம்பருங்க.
ஓகே ஓகேண்ணா.
டயர்லாம் காமி.
இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குண்ணா.
ஆமாங்க, இது விடிஐங்க.
ஓகே அண்ணா,
Full option, A C, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது.
ஓகே அண்ணா. ஓ, நாலு விண்டோ பவர் விண்டோ தாங்க.
நாலு பவர் விண்டோ, நூடுல்ஸ் மேட்டெல்லாம் போட்டிருக்காங்க.
ஆ ஆ விடிஐண்ணா, விடிஐ.
ஆ விடிஐங்க.
ஆனால் இந்த வண்டிக்கு என்ன ரேட்டுங்கண்ணா?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மார்க்கெட்டில் மூணு நாற்பத்தஞ்சு மூணு ஐம்பதுக்கு போயிட்டுருக்குதுங்க.
ஓகே அண்ணா,
ஆமாம், மூணு லட்சத்தி பத்தாயிரரூவாய்க்கு கொடுத்துர்லாங்க.
மூணு பத்து கொடுத்துடலாமாண்ணா?
மூணு பத்து கொடுத்துர்லாங்க.
ஆனால் ஃபைனான்ஸ் ஆப்ஷன்லாண்ணா?
ஃபைனான்ஸ் ஆப்ஷன் இருக்குதுங்க. லோக்கல் கஸ்டமருக்கு ஒரு எழுபதாயிரரூவா கொண்டு வந்தால் மீதி லோன் போட்டு கொடுத்துர்லாங்க.
ஓ, எழுபது ரூபா இருந்தால் போதும், இந்த கார் எடுத்துக்கலாம்.
ம் போட்டுக்கலாங்க.
ஓகே அண்ணா.
கொங்கு கார்ஸில் அடுத்தபடியாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஈகோங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினஞ்சுங்க. நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஏசி மாடலுங்க, ஃபைவ் சீட்ரு. வண்டி நல்லா இருக்குது. டயர் ஆஃப் ஆஃப் கண்டிஷனில் இருக்கும். வண்டி தெளிவாக இருக்குது.
ஓ, டிஎன் நாற்பத்தி மூணுண்ணா.
ஆ ஊட்டி நம்பருங்க, டிஎன் நாற்பத்தி மூணு லோக்கல் நம்பர்.
ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. வண்டி இன்டீரியர்லாண்ணா?
இன்டீரியர்லாம் நல்லா இருக்குங்க. லெதர் சீட் போட்டிருக்காங்க.
ஓகே அண்ணா. ஓ, இது ஏசி மாடலாண்ணா?
ஏசியெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குதுங்க.
ஓகே ஓகே அண்ணா,
மியூசிக் சிஸ்டமெல்லாம் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க.
ஓகே அண்ணா.
ஆனால் இந்த வண்டிக்கு ப்ரைஸுண்ணா?
இது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் ரெண்டே முக்கால் மூணு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க.
சரிண்ணா.
நம்ம ரெண்டு அறுபது கொடுத்துர்லாங்க. அதெல்லாம் நேரில் வரவங்களுக்கு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஓகேண்ணா. அண்ணா இது ஃபைனான்ஸ் ஆப்ஷன் எதுவும் இருக்காங்கண்ணா?
ஃபைனான்ஸ் ஆப்ஷன் லோக்கலாக லோக்கல் கஸ்டமருக்கு பண்ணிக்கலாங்க, பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாங்களா? ஓகே அண்ணா. ஓகே அண்ணா இது மாருதி ஆல்டோண்ணா?
இது மாருதி ஆல்டோங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் தானுங்க எதுவுமே. ஆனால் எஃப்சி இன்சூரன்ஸ் பார் ஆயிடுச்சுங்க.
சரிங்கண்ணா.
எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும்.
ஓகே அண்ணா.
மற்றபடி பாடி லைனில் கம்மி.
ஓகே அண்ணா. இது எத்தனை ஓனருங்கண்ணா?
இது மூணு ஓனர் இருக்குங்க.
மூணு ஓனரில் இருக்குங்க.
ஆமாம்.
ஓகே அண்ணா.
இது ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் வந்து இப்போ ஏசி பவர் ஸ்டேரிங் நல்லா வேலை செய்யுங்க. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது.
ஓகே அண்ணா. டயர் கண்டிஷன்லாம்ண்ணா?
டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்குங்க ஆவரேஜ்.
ஓகே அண்ணா. இது இண்டி இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படிண்ணா இருக்கும்?
இன்ஜின் கண்டிஷன்லாம் தெளிவாக இருக்கும்.
ஓகே அண்ணா.
ஏசி ஒர்க்கிங் இருக்குங்க, ஃபயர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தாங்க.
ஓகே அண்ணா. இது எல்எக்ஸ்ஐ தாங்கண்ணா?
இது எல்எக்ஸ்ஐங்க.
ஓகே அண்ணா. அண்ணா இந்த வண்டிக்கு ரேட்டுங்கண்ணா?
இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க.
ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
எது கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
நேரில் வரவங்களுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே அண்ணா. அண்ணா ஃபைனான்ஸ் ஆப்ஷன்லாண்ணா?
ஃபைனான்ஸ் ஆப்ஷன் பண்ணிக்கலாங்க. லோக்கல் கஸ்டமருக்கு எல்லா வண்டிக்குமே பண்ணிக்கலாம்
ஓ, இந்த வண்டிக்கு பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஓகே அண்ணா. அண்ணா ஸ்விஃப்ட்டு ரெண்டு வண்டி வச்சுருக்கீங்க?
ஆமாங்க. இது வந்து பெட்ரோல் வேரியண்ட்டுங்க.
ஓகே.
ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டு ஓனருங்க.
ஓகே அண்ணா.
இது எஃப்சி மட்டும் முடிஞ்சுங்க. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது.
ஆ
ஏபிஎஸ் பிரேக்கோடு இருக்குதுங்க. ரெண்டு டயர் புதுசுங்க, ரெண்டு டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்கும்.
ஓகே அண்ணா.
வண்டி தெளிவாக இருக்கும்.
ஓகே அண்ணா. வண்டியில் உள்ள என்னென்ன ஆப்ஷன் இருக்குண்ணா?
ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ இருக்குதுங்க. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது.
ஓகே அண்ணா.
நான் இந்தியல் காமி
நாலு விண்டோ பவர் விண்டோ ஓகே அண்ணா.
நாலு பவர் விண்டோ.
விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வேரியன்ட் இல்லையாண்ணா?
ஆமாம், விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வேரியண்ட்டுங்க.
ஓகே அண்ணா.
ஏபிஎஸ் பிரேக்கோடு இருக்குங்க.
ஓகே அண்ணா. அண்ணா இந்த வண்டிக்கு ப்ரைஸுண்ணா?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ரெண்டே முக்கால் அந்த ரேஞ்சு போயிட்டுருக்குதுங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பத்தஞ்சு கொடுத்துர்லாங்க. நேரில் வரவங்களுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஓகே அண்ணா. அண்ணா இது ஃபைனான்ஸ் ஆப்ஷன் எப்படிண்ணா?
இதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாங்க, பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஓகே. லோக்கல் கஸ்டமர் இருக்காங்கண்ணா?
லோக்கல் கஸ்டமருக்கு பண்ணிக்கலாங்க.
ஓகே அண்ணா. ஓகே.